ஹாய் சுரேஷ் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஃபர்ஸ்ட் லைக்கா? Okay okay, thank you. நாங்க நல்லா இருக்கிறோம். நீங்க எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வேலைக்கு போலீங்களா இன்னைக்கு? பையன் பசங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? ரெஸ்ட்டுங்களா இன்னைக்கு? ஓ அப்படிங்களா? நல்லா இருக்கிறோம் நல்லா இருக்கிறோம். சாப்பிட்டீங்களா? மதியம் என்ன சாப்பாடு சாப்பிட்டாச்சுங்களா? லீவா அன்னைக்கு? வாரத்தில் முதல் நாளே லீவா? ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல. எங்க ஊர்லயும் நிறைய பேர் திங்கக்கிழமைனா வேலைக்கு போக மாட்டாங்க. திங்கக்கிழமை நாள் வந்தா லீவு நாள் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. என்ன பண்றது என்னன்னு தெரியல. எங்க வீட்டுக்காரர் காலையிலேயே சத்தம் போட்டு தான் போனாரு. நிறைய பேர் வேலைக்கு வரல, வேலைக்கு போக முடியல. ஒவ்வொரு வாரம் போன வாரம் லீவ் போட்டாங்க. பசங்க பார்த்துட்டு குலசை கோவிலுக்கு போயிட்டு வந்தேன். குலசை ஊர் பேருங்களா? தெரியலைங்க, நான் அப்பதான் கேள்விப்படுறேன். குலசைனா கோவில், குலசை கோயிலுக்கு ஊர் பேருங்களா? குலசேகரப்பட்டினம். ஓ, குலசைங்களா அதுக்கு பேரு? ஓகே, குலசேகரப்பட்டினம் கேள்விப்பட்டிருக்கேன். ஒசூருக்கே குலசைன்னு சொல்றீங்களா? ஓகேங்க ஓகேங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதிய உறவுகள் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைவை லைக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் கொடுத்து லைக் கொடுத்துருங்க. இருபத்தி மூணு பேர் இருக்கீங்க, ஒருத்தர் கூட மனசு பாருங்க லைக் பண்றதுக்கு. லைக் பண்ண மாட்டீங்க, பண்ண வேண்டாம்.
தேங்க்யூங்க. லைக் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. புதிய உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பண்ணாட்டி பரவாயில்ல, சப்ஸ்கிரைபாவது பண்ணிக்கோங்க. வீடியோஸ்லாம் தொடர்ந்து பாருங்க. சுருக்கம் ஃபோன் வந்ததுனாவே அப்படியே ரவுண்ட் போடுறதுக்கு ஆரம்பிச்சிருது. லைவ்ல இருக்கும்போது ஃபோன் வந்துச்சுன்னா வேஸ்ட்டு தான். வாங்க நண்பர்களே, வந்து பேசுங்க. ஆமாங்க. தனித்தமிழ் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போனீங்களா? போகணுங்க, போகணும்னு ரொம்ப ஆவலா இருக்கிறேன். டைம் தான் கிடைக்க மாட்டேங்குது போறது. முருகன் எங்களை அழைக்க மாட்டேங்கிறாரு போய் பாக்குறதுக்கு. எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்தாச்சு. திருப்பதிக்கும் கூட போயிட்டு வந்தாச்சு. திருவண்ணாமலை போயிட்டு வந்தாச்சு. திருச்செந்தூர் ஒண்ணுதாங்க பாக்கி. குருவாயூர் போயிட்டு வந்தாச்சு. உம் நிறைய பக்கம் கோவிலுக்கெல்லாம் நிறைய ஊருக்கு போயிட்டு வந்துட்டேன். இன்று விசாகம். இன்று விசாகம் நட்சத்திரங்களா? விசாக நட்சத்திரங்களா? Hi hi. Side hi கொடுக்கறதுக்கு மறந்துட்டீங்க. பாப்பாங்க வேற பேனாவை எங்க வச்சுட்டு போயிட்டாங்க. வைகாசி விசாகம். அதெல்லாம் நமக்கு எங்கங்க பாக்குறதுக்கு நேரம் இருக்குது. வைகாசி விசாகம் நான் கூட நட்சத்திரமோன்னு நினைச்சேன். பசங்க ஸ்கூல் போயாச்சுங்களா? சுரேஷ் ப்ரோ போன் வேற வந்துட்டே இருக்குது. மாத்தி மாத்தி அந்த போனுக்கு வருது. நான் இருங்க, நான் பேசிட்டு வரேன்னு இருங்க. மனோகரன், உங்க பெயர் என்ன? காங்கேயம் மனோகரன். என்னோட பெயர் மேனகாங்க. சேனல்லே வந்திருக்கும் பாருங்க. நானும் போகல, வருத்தமாக உள்ளது. பசங்க ஸ்கூல் போயிட்டாங்க அப்படிங்களா? ஓகேங்க, பரவாயில்லைங்க. ராஜீவ் காந்தி சூப்பர் அக்கா. புதிய உறவுகள்லாம் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைவை லைக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் கொடுத்து லைக் கொடுத்துருங்க. யாருமே லைக் பண்ணாமலே இருக்கீங்க. சுரேஷ் ப்ரோ மட்டும்தான் லைக் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
போகணும்னு ரொம்ப நாள் ஆசைங்க. ரொம்ப நாளா போகணும் போகணுன்றது என்னால போகவே முடியல. ஹாய் ஆஹா ஆனந்த் வாங்க. வணக்கம் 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 வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? ரெண்டு மணி ஆயிடுச்சுங்க. டீ குடிக்காம தலை வலிக்குது. எங்க வீட்டுக்காரர் டீ எடுத்துட்டு வர சொன்னாங்க. தேங்க்யூங்க. லைக் பண்ணிக்கிறீங்க ஆனந்த் ப்ரோ. ஆஹா ஆனந்த் ப்ரோ, thank you. நீங்க தான் லைக் பண்ணியிருப்பீங்க, அதனால தான் thank you சொல்லிட்டேன். வீடியோ போட்டிருக்கேன், குலசை கோவில்ல எடுத்த வீடியோ. ஓகே ஓகே, வீடியோஸ்ங்களா ஷார்ட்ஸ்லையா? பாக்குறேங்க பாக்குறேன். ஷார்ட்ஸ்ல பாருங்க. ஓகே ஓகே, பாக்குறேன் பாக்குறேன். டெய்லி லைவ் போட்டே இருக்கணுங்க சுரேஷ் ப்ரோ. நீங்க லைவ் போடுறீங்களா? லைவ் போடுறது இல்லையா? லைவ் டெய்லி போட்டே இருக்கணுங்க. அந்த டைம் ஆனா லைவ் போடணுங்க. லைவ் போட்டாதான் ஆகும், இல்லைன்னா வேஸ்ட், டைம் வேஸ்ட். நான் ஆஃப் பண்ணிடலான்னு பார்த்தேன். ஓகேங்க, நான் ஆஃப் பண்ணிட்டு ஒரு மூணு மணிக்கா தான் வரேங்க. மூணு மணிக்கு லைவ் போடுறேன். Okay bye.